தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய். ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கு நம்மளுடைய தூத்துக்குடிக்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, தமிழகத்தினுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய திரு ஆர் என் ரவிஜி அவர்களே, மரியாதைக்குரிய திரு ராம்மோகன் நாயுடு அவர்களே, மத்திய அமைச்சர் அவர்கள், மாநில அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு அவர்களே, திரு டிஆர்பி ராஜா அவர்களே, ஸ்ரீமதி கீதா ஜீவன் அவர்களே, ஸ்ரீ அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீமதி கனிமொழி கருணாநிதி அவர்களே, நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டு முதல் முறையாக நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். நாம் ஒரு காலத்தில் வெளிநாடுகளில் கடன் வாங்கியிருந்தோம். ஆனால் பிரதமர் அவர்கள் இங்கு வருவதற்கு முன்னால் மாலத்தீவிற்கு நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடனாக கொடுத்து விட்டு, நம்மளுடைய நாட்டிலிருந்து கடனாக கொடுத்து விட்டு நமக்கு இங்கு வந்திருக்கிறார்கள். அதே போல இங்கு வருவதற்கு முன்னால் இங்கிலாந்துல ஒப்பந்தத்தை, ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். நம்மளுடைய வ உ சி ஐயா அவர்களுடைய கனவு சுதேசி கப்பல், தன்னுடைய சொந்த சொத்தை விற்று சுதேசி கப்பலை விட்டார்கள். அவருடைய வழியில நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு சுதேசி நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு நம்மளிடத்திலே வந்திருக்கிறார்கள். உங்கள் சார்பாக, தூத்துக்குடி மக்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.